Hey guys, welcome back to ShylajaIlanko vlogs. எனக்கு தெரியாமல் ஒரு வேலை பண்ணியிருக்காள். இன்றைக்கி மூவி ஏதோ ரிலீஸ் ஆகிருக்குதாம். அந்த மூவிக்கு கட்டாயம் போய் ஆகணும். ஏன்னு சொன்னால் அந்த நாள் காலேஜில் படிக்கக்குள்ள அவர் தானே அவங்களோட ஹீரோவாம். ஸோ அந்த அவரோட ஹீரோ வந்து எத்தனையோ வருஷத்துக்கு பிறகு நடிக்கிறாராம்னு சொல்லி அதை கட்டாயம் பார்த்தே ஆகணும்னு சொல்லி டிக்கெட்டை போட்டால் போட்டுட்டு போய் வலிக்கிறோம் 12:10க்கு ஏதோ இப்போ அந்த கிளம்புறோம் போகிறதுக்கு. அதோட வந்து உங்களுக்கும் அவக்கும் ஒரு surprise இருக்குது இன்றைக்கி. அதாவது அந்த மூவி முடிஞ்சிட்டு வரும்போது அவக்கு ஒரு surprise இருக்குது இன்றைக்கி. அதை நீங்களும் பார்க்கணும். அவக்கும் அதை எப்படி எடுக்கிறாள்னு சொல்லி தெரியலை. பட் அது நேச்சுரலாகவே ஒரு surprise மாதிரி தான் அது. கிட்டத்தட்ட அப்படி தான் நான் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறேன். வந்து நம்ம வந்து படம் பார்க்க போயிட்டு அதுக்கப்புறம் அந்த surprise என்னன்னு சொல்லி பார்ப்போம். ஓகே காய், வா.
Okay friends, we are started our journey. போய் ஆன் ஸ்க்ரீன். நான் சின்ன வயசுலலாம் பிடிக்கும் எனக்கு. தேட்டரில் போய் பார்க்கறதுக்கான வாய்ப்பு இல்லை, அந்த அளவு வசதியும் இல்லை தேட்டரில் போய் படம் பார்க்குற அளவு. பட் இப்போ வந்து நம்ம வளர்ந்து நம்ம சம்பாதிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நம்மளுக்கு பிடிச்ச ஒரு ஹீரோவோட படத்தை போய் தேட்டரில் பார்க்க போகிறோம் போது I feel very excited. எதிர்பார்க்கல அவர் திருப்பி ஆன் ஸ்க்ரீனில் வருவாருன்னு, பட் நம்மளுக்காக வந்திருக்காருன்னும் போது நம்ம போய் அதை பார்க்கணும்.
கட்டாயம் கட்டாயமாக ஓ, எனக்கு பிடிக்குமா அவரு?
அப்படிதானே? உங்களுக்கும் பிடிக்கும்ல? எனக்கும் பிடிக்கும். சரி வாங்க மக்களே, போயிட்டு
நாங்கள் வந்து இன்றைக்கி ஏரோ ஹப் சென்னை ஏர்போர்ட்டில் இருக்க மாலுக்கு தான் வந்தோம். இங்கேருந்து வியூ பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது வந்து திரிசூலம் மலைன்னு சொல்லுவாங்க. ஏர்போர்ட் ஆப்போசிட்டில் இருக்கும். இங்கே வந்து ரோட்வேஸும் இருக்குது, அட் the same time வந்து மெட்ரோவும் போது பார்க்க நல்லா இருந்தது. ஃபைனலி மாலுக்கு வந்து நாங்கள் ரீச் பண்ணிட்டோம். ரீச் பண்ணிவிட்டு இது வந்து பிவிஆர் மால்லேருந்து பிவிஆர் சினிமாஸ் இருக்குது, அதுக்குள்ளே தான் நான் போகிறேன். உள்ளே பார்த்தீங்கன்னா பிவிஆர் சினிமாஸோட இன்டீரியர் டெக்கரேஷன் வந்து பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ அதான் அதை அப்படியே ஒரு ரவுண்ட் எடுத்தேன். ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஃபைனலாக வந்து நாங்கள் எங்களோட ஆடிட்டோரியம்குள்ளே போகிறோம். இதுதான் வந்து நம்ம பிவிஆர் தேட்டரோட இன்சைட் வியூ. ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் சூப்பராக இருந்தது. மூவியும் பார்த்தோம். ஃபைனலி வந்து நாங்கள் ரீச் பண்ணிட்டோம் எங்களோட சீட்ஸ்க்கு. உட்காந்து சொல்லிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் ஐயோ ஸ்நாக்ஸ் வாங்கலையே அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வெளியில் வந்து நானும் என் ஹஸ்பண்டும் வந்து சரி ஏதாவது வாங்கலாம் பசிக்குதுன்னு சொல்லிட்டு பாப்கார்ன் அப்புறம் பப்ஸ் அந்த மாதிரி வந்து வாங்கிக்கிட்டோம். இங்கே இன்னும் இன்டர்வலில் வந்து மூவி எப்படி இருக்குன்னு என் ஹஸ்பண்ட்டை கேட்குறேன். ஓகே, அவருக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் விறுவிறுப்பாக போகல, ஸ்லோவாக தான் போயிட்டு இருந்தது.
ஓகே, அது நல்லா இருக்கு.
அதனால கொஞ்சம் குளிருதுன்னு வேறு சொல்லிட்டு இருந்தார் உள்ளே. ஏன்னா அவ்வளோ கூட்டம் இல்லை மூவி தேட்டருக்குள்ளே.
வெறப்பாக தான் பதில் சொல்வார் போல. வெறப்பி.
இதுதான் வந்து ஏரோ ஹப் மால், அது பிவிஆர் சினிமாஸ். இந்த மால் பார்க்குறதுக்கு அப்படியே வந்து ஏரோப்ளைனோட வடிவமே இருக்கும். அதாவது பிளெயின்குள்ளே எப்படி இருக்கோ அந்த சேம் ஷேப்பில் தான் வந்து இது வச்சுருப்பாங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்போலாம் போயிட்டு இருந்தது. ஸோ இதுதான் ஃபுல் வியூ இந்த ஏரோ ஹப் மால். பெரிய ஃப்ளோர் கிடையாது, ஒரு 4 ஃப்ளோர்ஸ் தான் இருக்கும்.
போறீங்க இப்போ?
ஃப்ளைட்டில் ஏற போகிறேன் நான்.
ஃப்ளைட்டில் ஏற போகிறீங்களா?
ம்
ஏர்போர்ட்லேருந்து ஸ்ட்ரைட்டாக இந்த மாலுக்கு வர்றதுக்கான வே இதுதானா?
இங்கேருந்து வெளியில் பார்க்கும்போது இதுதான் வந்து இன்டர்நேஷ்னல் அரைவல்ஸ் வந்து கனெக்ட் பண்ணுறது. நம்ம அரைவல்ஸ் இல்லை, டிபாச்சர் மேலே போனீங்கன்னா அங்கேருந்து நம்ம மால்க்கு வந்து இந்த வே வந்து கனெக்ட் பண்ணும். ஸோ நீங்கள் அப்படியே வந்து வந்துடலாம் மால்க்கு.
மூவி எப்படி இருந்தது? எப்படி நல்லா இருந்தது. சிம்ரன் மேம் வந்து நல்லா நடிச்சிருந்தாங்க. அவங்க ஒரு டெரராக நடிச்சிருக்காங்க. பட் ஓகே, பிரசாந்தும் ஒரு நல்லா இருந்தது. ஓகே, என்னை பொறுத்தவரையும் ஓகே.
இதுதான் சென்னை ஏர்போர்ட் மெட்ரோ அப்படின்னு சொல்லுவோம். இங்கே வந்து இது வந்து மெட்ரோ வந்து உங்களுக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே கொடுத்துருப்பாங்க சென்னை டிபாச்சர் அரைவல்லேருந்து. அதே மாதிரி நம்ம அரைவல் டிபாச்சருக்கு நடுவில் தான் இந்த பாத்வேவும் வச்சுருப்பாங்க. நம்ம வந்து மால்க்கும் வந்துக்கலாம். அப்படியே ஸ்ட்ரைட்டாக நடந்து போனால் வெளியில் போயிட்டு பஸ் ஏறி நம்ம போகலாம்.
என்ன வாங்க போறீங்க?
Pink colour.
Pink colour. பேப்பா எப்படி சொல்லுவா? பேப்பா பிங்க் கலர் லாலிபப் அந்த மேடம் சொல்றது.
இது ரெட் கலர் தானே?
ரெட் கலர் அவளுக்கு தெரியும் கரெக்டாக. பிங்க் கலர் வாங்குங்க.
இல்லையே pink colour
unfortunately pink colour இல்லை மக்களே, அது கலர் கலராக இருக்காது, எடுங்க சமாளிச்சுக்கலாம்.
எங்க இருக்கு? இது இது
காட்டுங்க. ஓகே, கலர் கலராக இருக்காது.
அப்படியே சென்னை எக்ஸ்போ நடக்கிற இடத்துக்கு வந்தேன். அங்கே வந்து எனக்கு ரொம்ப நாள் தேடிட்டு இருந்த அந்த ராதாகிருஷ்ணன் நெக்லஸ் வந்து கிடச்சிது. அதை போட்டு பார்த்தேன், நல்லா இருந்தது. 600 ருபீஸ் வந்து சொன்னாங்க. அதுவும் க்யூட்டாக இருந்தது. அப்புறம் நிறைய இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து இருந்தது. எல்லாமே நான் ஆன்லைனில் பார்த்தது, நேரில் வச்சுருந்தாங்க. வெயிட்லெஸ்ஸு அண்ட் யூனிக் மாடல்ஸும் இருந்தது. ப்ரைஸும் கொஞ்சம் ரீசனபிளாக தான் இருந்தது. பட் கம்பேர் டு ஆன்லைன் இங்கே ப்ரைஸ் வந்து ஒரு 100 200 அதிகமாக தான் இருந்தது. பட் கலெக்ஷன்ஸ் வந்து நல்லா இருந்தது. ஸோ அதான் என் ஹஸ்பண்ட் இதெல்லாம் கோல்டா அப்படின்னு கேட்டுட்ருக்காரு. அதுக்கப்புறம் இது கூட சூப்பராக இருந்தது. இது 1100 இந்த நெக்லஸ்ஸு. பட் மாடல் வந்து பாருங்கள், யூனிக்காக நல்ல ஒரு டிசைனாக இருந்தது. அந்த ஏடி ஸ்டோன்ஸ் மாதிரி வந்து வச்சுருந்தாங்க. பட் இது 1100க்கு ரீசனபிள் தான். பட் ஆன்லைனில் இது ஒரு 1000 ருபீஸ் அந்த மாதிரி வருது. 1 இயர் வந்து கேரண்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் இதுவுமே வந்து 800 இருந்தது. இதுவும் நல்லா இருந்தது. 800 2000ன்னு நினைக்கிறேன் இந்த மாடல். இதுவுமே வந்து சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் நான் இதில் ஒரு நெக்லஸ் செலக்ட் பண்ணி எடுத்திருக்கேன். பட் அது வந்து நான் சாரீ வேர் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நான் போட்டு காமிக்கிறேன், சஸ்பென்ஸு. பட் இதுவுமே வந்து ரொம்ப க்யூட்டாக இருந்தது. Red colour and green colour stones நல்லா இருந்தது. இது வந்து 2 சாரீக்கு வந்து நம்ம வந்து பேர் பண்ணலாம். அதான் நான் சொல்லிகிட்டு இருந்தேன். இது மாடல் வந்து பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. ரெட் அண்ட் க்ரீன் காம்பினேஷன் சாரீக்கெலாம் வந்து பேர் பண்ணலான்ட்டு. சென்னையில் வந்து ஒரு நல்ல மழை நாங்கள் வெளியில் வரும்போது. ஸோ அதுதான் வந்து உங்களுக்கு எல்லாமே காட்டிகிட்ருக்கேன். பார்க்கிங் வந்து போயிட்டுருக்கோம்.
நீங்கள் தான் எண்டு கொடுங்க.
ஓகே, இப்போ வந்து மூவியெல்லாம் பார்த்துட்டு போகிறோம். அதுக்கிடையில் இன்னொரு ட்விஸ்ட் இருக்கு. அந்த ட்விஸ்ட் என்னன்னு பார்ப்பீங்க.
ட்விஸ்டா? நான் உங்களை எண்டு கார்டில் கொடுக்க சொன்னேன்.
எஸ், அது இப்போ இல்லை. எண்டு கார்டா? எண்டு கார்டு கொடுத்து முடியாது. இது முடிகிற வீடியோ இல்லை இது.
அப்படியா? தெரியலையே மக்களே. சரி, எங்கேயோ போறாராம் பார்ப்போம். என்னங்க இங்கே வந்து ரோட்ல
surprise இன்றைக்கு உங்களுக்கு.
என்ன surprise?
இன்றைக்கு மோட்டார் பைக் எடுக்கிறோம்.
எதுக்கு காருக்கு மோட்டர் பைக்?
கார் இருக்கும்போது மோட்டர் சைக்கிளா? மோட்டர் சைக்கிள் இல்லாவிட்டாலும்
அன்னைக்கு ஓ நீங்க புக் பண்ணிட்டீங்களா?
வாங்க, இன்றைக்கு ஒரு பஞ்சாயத்து இருக்கு உள்ள, வாங்க பார்ப்போம்.
என்னடா சொல்லவே இல்லை. இந்த பைக் தான் பார்த்தேன் மக்களே. நான் வந்து இந்த பைக் தான் பார்த்தேன்.
இதில் வந்து என்னன்னு சொன்னால் டிஸ்க் பிரேக் இருக்கு, டிஸ்க் பிரேக் இருக்கு.
ஆ
அதை நீ ஓட்டல. சப்போஸ் நீ டப்புன்னு அடிச்சேனோன்னு தூக்கி கவுட்டு விட்டு பண்ணுறதுக்காண்டி அந்த டிஸ்கை இதை வந்து கேன்சல் பண்ணிட்டேன். கேன்சல் பண்ணிவிட்டு ட்ரம்மில் வர பிரேக் அந்த பைக் தான் எடுத்தது. இப்போ ஏண்டா உன்னையும் கன்சிடர் பண்ணி தான் எடுத்தேன், இல்லைன்னா நான் இன்னும் எடுத்திருப்பேன் வேறு.
ஃபைனலாக வந்து பைக் என் நேமில் தான் எடுத்திருக்காரு. ஸோ அதனால் அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து சரி பார்த்து அவங்க சர்வீஸ் பற்றிலாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஸோ எல்லாமே கேட்டுட்டு இப்போ வந்து என்னோடய சிக்னேச்சரை வந்து நான் போடுறேன். இது வந்து ஒரு ப்ரௌட் மூமெண்ட்டுன்னு தான் சொல்ல முடியும். நாங்கள் பிளான் பண்ணோம் பைக் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா கார் எடுத்துகிட்டு எல்லா பிளேஸும் போக முடியாதுங்க இருக்கிற டிராஃபிக்கில். ஸோ இது very very happy moment for us. நம்ம வந்து கீ வந்து வாங்குகிறோம். ஸோ அதனால் வந்து ரொம்ப ஹாப்பியாக வந்து நான் ஃபீல் பண்ணேன். என் ஹஸ்பண்ட்க்கு தான் thanks சொல்லணும். ஏன்னா ரொம்ப சர்ப்ரைஸாக இதை வந்து புக் பண்ணியிருந்தார். எனக்கு சுத்தமாக தெரியவே தெரியாது. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. பைக் வந்து ஸ்டாண்ட் எடுத்தால் தான் ஸ்டார்ட் ஆகுது. இது ஒரு நல்ல டெக்னாலஜி இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்டாண்டை போட்டுட்டு எடுக்க மறந்தாலும் வந்து வெரி குட். ஸோ ஹெல்மெட் வந்து ஃப்ரீ பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ அவரோட ஃபேஸில் வந்து ஹாப்பியாக இருந்தது. Okay finally we got it அப்படின்ற மாதிரி ஒரு சந்தோஷம் தான். ஸோ எல்லாருக்கும் இது இருக்கிறது தான்.
என்ன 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 என்ன?
ஒரு விஷயத்தை கஷ்டப்பட்டு நம்ம அச்சீவ் பண்ணும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். மேடம் வந்து பாருங்கள் அந்த மூமெண்ட்டை, லாலிபப்பை வந்துட்டு எப்படி பிடுங்குறா பாருங்கள்.
எப்ப கேட்டது? What is that? தேங்க்யூலாம் வேணாம், அது எப்பயோ கேட்டா பெரிய பிங்க் கலர் எடுத்தாலும் பெரியப்பா pink colour Lollipop.
Thank you வாயில வராது. Pink colour, pink colour.
ஃபைனலாக நிறைய சர்ப்ரைஸ் ஹாப்பினஸோட இந்த வீடியோ வந்து எண்ட் பண்ணுறோம். கண்டிப்பாக நீங்களும் இந்த வீடியோ என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரியா பேபிக்கு வந்து லாலிபப்லேருந்து கலர் வரலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே மக்களே, பாய் அண்ட் see you.